அன்பர்கள் அனைவருக்கும் ஆனந்தமான ஒரு சந்திப்பிலே சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. ஆனந்த வாழ்வு மையம் H L O happy life organisation பெருமையோடு வழங்கும் விகாரி வருஷ புத்தாண்டு நற்பலன்கள். இந்த விகாரி வருஷம் மிக யோகமாக அத்தனை பேருக்கும் இருக்கணும். நவக்கிரகங்கள் ஒரு மனுஷனுக்கு நல்லதையும் கெட்டதையும் கொடுக்கக்கூடியது. அந்த நவகிரகங்கள் இதுவரைக்கும் சில சிரமங்களை கொடுத்திருக்கலாம். இனிவரும் வாழ்க்கையில நவகிரகங்கள் நல்லதையே கொடுக்கணும். கொடுக்கக்கூடிய வரத்தை இறைவன் நமக்கு கொடுக்கணும். அது அம்பாள் பராசக்தி அபிராமி அனுகிரகம் எங்க குழந்தைங்க எல்லாருக்கும் பரிபூரணமா கிடைக்கணும்னு அந்த பராசக்தியை மனசார பிரார்த்தனை பண்ணி ஒவ்வொரு ராசிக்குரிய பலன்களையும் இந்த விகாரி வருஷத்துல இந்த தருணத்துல நான் உங்களுக்கு சொல்றேன். மனசிலையும் வாழ்க்கையிலையும் என்னைக்கும் குபேரனாக இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்களே, ஒண்ணுமே இல்லைனாலும் எல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு சிந்தனையை அப்படி மேல் தூக்கி வச்சிருப்பீங்க. அவங்க தான் கும்பராசி. அசால்ட்டா எதையும் கவலைப்பட மாட்டீங்க, பார்த்துக்கலாம், செஞ்சுக்கலாம். உங்ககிட்ட ஒரு உதவின்னு யாராவது கேட்டா இல்லைன்னு சொல்ல மாட்டீங்க. செஞ்சிடறேன், பார்த்துடுறேன், நடத்திடுறேன், கொடுத்துட்றேன், அவ்வளவுதான். செய்யறோம் செய்யல, ஆனா வாக்கு கொடுக்கறதுல நீங்க தான் ஃபர்ஸ்ட். யாரையும் அவ்வளவு சீக்கிரமாக ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். ஏற்றுக்கொண்டு விட்டால் அவர்களை என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டீங்க. அவங்க தான் கும்பராசி. அப்படிப்பட்ட கும்பராசிக்கு இந்த ஆண்டு செம சூப்பர் யோகமான நேரம். ஏன்னா நீங்க சாதாரணமா எவ்வளவு பெரிய ஒரு விஷ ஜந்து கடிச்சா கூட அசால்ட்டா தூக்கி எறிஞ்சிருவீங்க, கவலைப்பட மாட்டீங்க. ஆனா உங்களை யாராவது யாராவது ஒருத்தவங்க மனசை நோகும்படி பேசிட்டாங்களாலோ இல்லை உங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்களாலோ உங்களால தாங்க முடியாது. அதுதான் கும்பராசியோட வீக்னஸ். எல்லாத்துலயும் உங்களை முன்னிறுத்தணும்னு ஆசைப்படுவீங்க. நீங்க நிறுத்திக்கணும்னு ஆசைப்பட மாட்டீங்க, அவங்க உங்களை நிறுத்தணும்னு ஆசைப்படுவீங்க. அப்படிப்பட்ட கும்பராசிக்கு இந்த ஆண்டு எண்பது சதவீத நன்மைகள் உண்டு. ஆரோக்கியமான வளர்ச்சி. உடல்ல ஒரு சில ஆரோக்கியங்கள் குறைவு ஏற்பட்டாலும் அந்த குறைவுகளை உடனடியாக தீர்க்கிறதுக்கு இறை வழிபாடு உங்களுக்கு உதவும். மருத்துவ செலவுகள் கட்டுக்குள்ள வரும். மகிழ்ச்சியான சம்பவங்கள் அதிகரிக்கும். முடிஞ்சதுன்னா வைத்தீஸ்வரன் கோயில் சென்று வைத்திய ரோகநாதரை ஒரு தடவை வழிபாடு பண்ணுங்க. அதே நேரத்தில் திட்டை, தஞ்சாவூர் மாவட்டத்தில் திட்டை அப்படிங்கிற இடம் இருக்கு. அங்க குரு பகவான் இருக்கார். அந்த குருவை ஒரு தடவை போய் வழிபாடு பண்ணுங்க. கும்பராசிக்கு இன்னும் அமோகமாக இருக்கும்.
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நடந்து முடிந்த விஷயங்களுக்கு கவலைப்பட மாட்டீங்க. நடக்க போற விஷயத்துக்கு கவலைப்படக்கூடியவர்கள். இன்னைக்கு நடக்கிறத பத்தி கவலைப்பட மாட்டீங்க. அதனால நாளைய திட்டங்களை நீங்க பத்தி யோசிக்கிற ஆளா இருக்கிறதுனால நாளைய திட்டங்களை நல்ல வழியாக யோசிங்க. ஏன்னா எல்லா திட்டமும் உங்க கையில தான் இருக்கு. நீங்க நினைக்கிறதா நடக்க போகுது, நீங்க சொல்றதுதான் நடக்க போகுது. அதனால நீங்க சொல்றதையும் செயலையும் உங்களுக்கு சரியாக சாதகமாக பயன்படுத்தினா இந்த ஆண்டு முழுமையாக வெற்றியை ஏற்படுத்த முடியும். முடிஞ்ச வரைக்கும் நீல நிற வஸ்திரம் அதிகமாக யூஸ் பண்ணுங்க. இல்லைன்னா வெள்ளை நிற வஸ்திரத்தை அதிகமாக, அதாவது வெள்ளை நிற துணி இல்லைன்னா நீல நிற துணி அதிகமாக யூஸ் பண்ணீங்கன்னா கும்பராசிக்கு கூடுதலான பலன் கிடைக்கும். அதே நேரத்தில் கோவில் திருவிழாக்கள், மக்கள் கூடக்கூடிய இடங்கள்ல உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. இந்த வெயில் நேரத்தில் இளநீர் வாங்கி எல்லாரும் கொடுக்கலாம். அது மாதிரி ஏதாவது ஒரு உதவியாக, உபத்திரவம் இல்லாமல் அப்படி செய்யும் பொழுது கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த இன்னல்களும் பனி போல விலகிடும். இன்னல்களே வராது. முழுமையான சந்தோஷம்தான் வரும். நல்லா இருக்கணும், அமோகமா இருக்கணும், நல்லதே நடக்கும். அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில சிறப்பான எதிர்காலம் ஒவ்வொரு நாளும் உருவாகிட்டே இருக்கும். வாழ்க வளமுடன், அமோகமா இருக்கணும். அன்பர்களே, ஆனந்தமான வாழ்வு அத்தனை பேருக்கும் அமைய வேண்டும். மேற் சொன்ன பொது பலன் வந்து எல்லாருக்குமே பொருந்தக்கூடியது. ஆனா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையுமே அவங்களுடைய சொந்த ஜாதகம் தான் பேசப்படும். நான் பொது பலனா எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கிறேன். அதுவும் அம்பாள் எனக்கு அனுகிரகம் பண்ணினதை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதையே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை தெளிவுபடுத்தணும்னா உங்க ஜாதகத்தை நாம கணிச்சு பார்க்கணும். அப்படி கணிச்சு பார்க்கும்பொழுதுதான் அந்த தசாபுத்தி, லக்னம் இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது முழுமையான நல்ல பலன்களை ஆராய முடியும். அனைவரும் ஜாதகம் வருஷத்துக்கு ஒரு தடவை பார்க்கணும். அப்பதான் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா நம்ம என்ன வழியில போறோம், என்ன செயல் செய்ய போறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை ஏற்படுத்த முடியும். உங்களுக்காக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மதியம் இரண்டு மணியிலிருந்து ஐந்து மணி வரை, மதியம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை தொலைபேசியில நேரடியாக உங்களை தொடர்பு கொள்ள போறோம். உங்களுக்கு ஆன்மீக சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தா எனக்கு போன் அடிச்சு பேசுங்க. ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு டு அஞ்சு ஆனால் அந்த நேரத்தில் நான் மிதுன ராசியில பிறந்திருக்கேங்க எப்படி இருக்கு அப்படின்னு கேட்காதீங்க. மகர ராசியில பிறந்திருக்கேன் எப்படி இருக்குன்னு கேட்காதீங்க. ஏன்னா அது ஜோதிட சம்பந்தப்பட்ட செய்தி. அதை நான் ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். பொது பலனை தான் நான் உங்களுக்காக இப்போ கொடுத்துட்டேன். தனிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு சொல்றதா இருந்தால் அந்த ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சு எங்கள் ஸ்டாஃப் உங்களுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்களோ அதுபடி நீங்கள் நடந்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஜாதகத்தை பார்க்குறேன். ஆனால் இது உங்களுக்காக ஆன்மீக சந்தேகங்களை கொடுக்கணும், உங்க ஆன்மீக சந்தேகங்களை நான் தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மதியம் ரெண்டு டு அஞ்சு லைவ்ல உங்களை சந்திக்கிறேன். நீங்க எனக்கு அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணி உங்க சந்தேகங்களை கேட்கலாம். நிச்சயமா பதில் சொல்ல காத்திருக்கிறேன். நல்லதே நடக்கும். ஆனந்த வாழ்வு அத்தனை பேருக்கும் கிடைக்கணும். ஆனந்த வாழ்வு மையம் சார்பா உங்களை சந்தோஷமாக விடைபெறுகிறேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். அமோகமா இருக்கணும்.